எப்படி போட்டுட்டு போறான் பாரு. அமைச்சரவை நம்ம மேட்ரு காணவில்லை. மனநிலை சரியில்லாதவர். இவரை பார்ப்பவர்கள் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் ஒப்படைக்கவும்.
என்னங்க, பத்திரமா போயிட்டு வாங்க.
என்ன வேலைக்கு போற புருஷனை பொண்டாட்டி வாசல் வரைக்கும் வந்து வழி அனுப்புறாளா? சென்டிமெண்டா? போடி போடி.
வரட்டும் பார்க்கலாம்.
ஏய், இப்ப எதுக்கு சிரிச்ச?
நான் சிரிச்சா உனக்கு என்னையா?
சும்மா போற என்ன பார்த்து நக்கலா சிரிக்குது பிரதர்.
என்ன சும்மா போறவரை பார்த்து நக்கலா சிரிக்கிறியாமே?
எனக்கு வாய் இருக்கு, நான் சிரிக்கிறேன்.
ஓ, வாய் இருந்தா சிரிச்சிருவியா? அப்ப எங்களுக்கு வாய் இல்ல, மூக்கு மட்டும் தான் இருக்கா? பிரதர் சிரிங்க பிரதர்.
ஹலோ, நாங்க பேப்பரை பார்த்து சிரிக்கிறோம், உங்களுக்கு ஏன் கோவம் வருது?
ஐயோ, பேப்பரை பார்த்து சிரிக்க சரியான பைத்தியம்.
ஆமா ஆமா, பைத்தியம் தான்
பிரதர். பைத்தியமா பிரதர், கடிச்சு வச்சிருக்க. Come on brother, come on.
அவ என்ன கடிக்கிற, நான் அவளை கடிக்கிறேன்.
நீங்க என்ன பிரதர் டாக் ரேஞ்சுக்கு போறீங்க? வாங்க பிரதர்.
ஏ லூசு, சாயந்தரம் வந்து பாத்துக்கிறேன். விட்டானா பாரு.
பிரதர் கடிச்சு வச்சிருங்க.
ஏய்
ஏ லூசு போ.
வணங்கடா பிரதர் அவரு.
வாங்க வாங்க பிரதர்.
ஏய் போடி,
போங்க போங்க, தெருவுக்கு போனாதான் தெரியும் யாரு லூசுன்னு.
அவளை விட மாட்டேன் பிரதர்.
விடாம என்ன பண்ண போறீங்க?
ஹவுஸ் ஓனர் யாருன்னு சொல்லுங்க, அவங்க கிட்ட சொல்லி இவளை விரட்டிடுறேன்.
ஐயா, அவன் இந்த வீட்டுல குடியிருக்கல. நேத்துக்கு டான்ஸ் பார்த்தோம்ல, அந்த ஆட்டக்காரி தான் குடியிருக்கிறா. இவ ஓசியில சும்மா கெஸ்டா வந்து தங்கியிருக்கா. இப்ப நீங்க என் வீட்டுல வந்து தங்கிருக்கீங்களா, அது மாதிரி.
அப்ப நான் ஓசின்னு சொல்றீங்களா?
நீங்க 500 ரூபாய் கொடுத்துருக்கீங்க, அது எத்தனை நாளைக்கு வரும்னு யோசிக்கணும்ல. சிங்கிள் டீ சாப்பிட்டாலே 2000 ரூபாய்.
இப்ப என்ன சொல்றீங்க நீங்க?
ஐயோ, ஏன் டென்ஷன் ஆகுறீங்க
பின்ன என்ன பிரதர், நேத்து சண்டை நேத்தோட முடிஞ்சு போச்சு. இன்னைக்கு அவ என்ன பார்த்து எப்படி சிரிக்கலாம்? என்ன பைத்தியக்கார மாதிரி தெரியல. ஐயோ, அவளை நினைச்சாவே டார்ச்சர் ஆகும்னு எனக்கு பைத்தியமே பிடிச்சிரும் போல இருக்கே.
பிரதர்?
ஐயோ,
இங்க நின்ன ஒரு மாதிரியா பாக்குறாங்க, நீங்க வாங்க
யாரு பார்த்தா எனக்கு என்ன பிரதர்? நான் கன்சியூமர் கோர்ட் போறது அவளுக்கு தெரியாது. என்ன கிறுக்கே நினைச்சிட்டு இருக்கால, அவளை பேச்சிருவேன் பிச்சு. நீ வேணா பாருங்க பிரதர்.
பிரதர், கொஞ்சம் இருங்க. ஏன்டா சிரிச்சீங்க?
பைத்தியத்தோட வந்தா சிரிக்காம என்ன பண்றது?
பைத்தியமா? யாரா?
தோ அது
அதான். டேய், அவர் பைத்தியமா?
தோ போட்டுக்கிட்ட இத பாரு.
ஆமா. ஓ, இத பாத்துட்டு தான் அவ பைத்தியம்னு சொன்னாளா? ஆமாண்டா, இந்த புடிச்சுக்கா. பிரதர், நீங்க சொன்னது கரெக்ட். இன்னைக்கு நம்ம வேலைக்கு போக வேண்டாம். அந்த பொண்ணை 2ல 1 இல்ல 3ல 1 பாத்துறோம். அதுக்கு முன்னாடி பார்ல போய் ஏத்துறோம் ஏத்துறோம்.
ஏத்துறோம்.
வாங்க.
கமான்
டேய், சட்டை போடுற.
போட்டேன்.
பிரதர், அந்த பொண்ணை இன்னைக்கு விடவே கூடாது.
சிவராமா, கவலையப்படாத.
ஓ
வீட்டுக்குள்ள போனதும் அந்த பொண்ணை நாரடிச்சிடுறேன்.
பிரதர், பாத்தீங்களா? வீட்டுக்குள்ள போய் நார் அடிக்கிறேன்னு வெளியிலேயே நார் அடிச்சுட்டான். போடா.
அந்த பொண்ணு 4 வார்த்தை கேட்க விட மாட்டேன்.
சூப்பர்
என்ன 1 2 3 4 போட.
ஆமா.
பிரதர், வாசல் இங்க.
ஏய் ஏய்,
ஏய் ஓ ஓ ஏய் ஏய் கதவு தரை.
பிரதர், வீடு இங்க இருக்கு.
ஏய் யாரு?
ஏய் வா வெளிய, நாங்க தண்ணி போட்டு வந்திருக்கோம்னு தெரிஞ்சிட்டு உள்ள பூந்துட்டியா?
ஐயோ, தண்ணி போட்டதை சொல்லாத பிரதர்.
அப்படி சொன்னா தான் பிரதர் பயப்படுவா.
அப்படியா?
ஏத்து ஏத்து ஏத்து.
ஏய் கதவு தரமன், என்ன என்ன இழிச்சவன் நினைச்சியா நீ?
எங்களை எங்களை
ஓ, எங்களை என்ன இழிச்சவன் நினைச்சியா நீ?
இடியட், உங்களை என்ன பண்ற பாரு. ஆமாமா, வேண்டாமா, தண்ணி போட்டு வந்திருக்காங்க, நமக்கு எதுக்குமா பிரச்சனை? ராணிமா கூட ஊர்ல இல்ல, தயவு செஞ்சு நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்கம்மா.
மீச வச்ச ஆம்பளையா இருந்தா வெளியே வா நீ.
பிரதர், மீசையா? அவ பொம்பளை பிரதர்.
ஏய், மஞ்ச பூசுற பொம்பளையா இருந்தா வெளியே வாடி நீ.
பிரதர், இப்ப எவையா பொம்பளை மஞ்ச பூசுறா? எல்லாம் ஃபேர் லவ்லி தான்.
ஏய் ஏய் பிளடி வாமான் வெளியே.
மேனா லேடி.
ஏய் வாடி வெளியே. ஏய்
ஐயோ ஐயோ, என்னால பொறுக்கவே முடியல. பாரு எவ்வளவு கேவலமா பேசுறாங்க. நான் விட போறது இல்ல.
ஏய், என்ன தைரியம் இருந்தா என் ஃப்ரெண்ட பைத்தியம் பண்ணி பேப்பர்ல பப்ளிசிட்டி பண்ணுவேன்.
பைத்தியமா என்னையா? எப்போ?
சாரி, டங் ஸ்லிப் ஆயிடுச்சு பிரதர்.
ஓ ஸ்லிப்பா? ஓகே ஓகே.
பிரதர், நம்ம சவுண்ட் விட்டதுல பார்ட்டி சைலண்ட் ஆயிடுச்சு.
யா.
இதுக்கு மேல நம்ம சவுண்ட் விட்டோம்னு வைங்க, என் பொண்டாட்டி அங்கிருந்து கரண்டி எறிஞ்சிரும்.
ஐயோ Sister,
Come come come.
ஏய்
போலீஸ்க்கு வேணா போன் பண்ணுங்கம்மா. ஆமா, போலீஸ். போலீஸுக்கா? இவங்களை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இல்ல, மென்டல் ஹாஸ்பிடலுக்கு அனுப்புறேன்.
பிரதர் விடுங்க பிரதர், நானா அவளான்னு பாத்து பேச்சுருவேன் பேச்சுரு அவள.
பிரதர்,
ஐயோ,
ஒய்ஃப் சவுண்ட் கொடுக்காதீங்க, ஸ்டெடியா வாங்க.
ஸ்டடி ஸ்டடி பிரதர், ஸ்டடியா போங்க.
ஸ்டெடி. பிரதர், நான் ஸ்டடியா இருக்கிறேன்னா?
சூப்பர்.
பத்மா பத்மா, கதவை தர.
திறக்க முடியாது.
திறக்க முடியாதுங்கிறா பிரதர். பத்மா, பசி தாங்க முடியலடி.
தண்ணிய போட்டுட்டு கீழே கலாட்டா பண்ணீங்கல்ல, இன்னைக்கு பட்னியாவே கிடங்க.
ஒரு நேரம் பட்னி இருக்க சொல்றான்.
சிஸ்டரை விட்டுருங்க, என்ன தப்பா நினைச்சுக்க போறாங்க.
இப்ப மட்டும் உங்களை நல்லா நினைச்சிட்டு இருக்காளா? போங்க பிரதர். நான் மட்டும் தனியா தண்ணி அடிச்சிட்டு வந்திருந்தேன்னா மட்டன் என்ன ஆம்லெட் என்ன என்னமா இருந்திருப்பேன் தெரியுமா? கெடுத்துட்டீங்களே பிரதர். வெயிட் வெயிட் பத்மா, பிரதருக்கு ஒரு ஜாக்கெட் வேணுமாண்டி.
லுங்கி லுங்கி
ஏயா லுங்கி இங்கேயா கட்டுவீங்க?
லுங்கி
இப்படி காட்டுங்கப்பா. ஏன்பா பத்மா, ஒரு லுங்கி வேணுண்டி.
லுங்கி வேறயா?
பிரதர், கல்கட்டா காலி ஆகிட்டா பிரதர். இனி உள்ள போனோம்.
கசகசன்னு இருக்க.
பிரதர், அங்க பாருங்க ரெண்டு தொங்குது.
ஐயோ, என்ன தெருவுல படுத்திருக்கேன்? தெரியாம மாடி போய் படுத்துருவோம்.
யாரது? ஐயோ, யாரது?
பிரதர், பேய் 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 பேய்
பேயா
இல்ல
பேயா
இல்ல. ஐயோ, திருட இல்ல.
என்ன என்ன எங்க திருட?
திருடா திருடா, இந்த வரண்டா.
ஐயோ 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 ஐயோ.
என்னங்கடா?
ஒண்ணுதான் நினைச்சா ரெண்டு பைத்தியங்குதுடா.
யார பார்த்து பைத்தியங்கிறீங்க?
நீங்க தாயா உங்க ட்ரெஸ் பார்த்தா தெரியல.
ஆமா பிரதர், எப்படி?
பாவாடா. டேய் உடுங்கடா, டேய் டேய் உடுங்கடா, டேய் சொன்னா இடுங்க.
விடுங்க
டேய்
விடுங்க.
Tata, bye bye.
சீ, இந்த நிலைமை தேவையா?
எல்லாம் உங்க தப்பு தான்.
என்ன ஏன் தப்பு?
அப்புறம் அந்த பொண்ணு பைத்தியம்னு என்ன பேப்பர்ல போட்டுருக்கா, நீ என்கிட்ட சொல்லிருக்கலாம் இல்லையா?
சொன்னா என்ன பண்ணிருப்ப?
கன்சியூமர் கோர்ட் போயிருப்பேன்.
அட சும்மா இருப்பா. கன்சியூமர் கோர்ட்டா உன் தொல்லை தாங்க முடியல. ஐயோ
சத்தம் போட்டீங்க பெஞ்ச் மேல நிக்க வச்சிருவேன்.
பிரதர், இது ஏதோ வாத்தியார் பைத்தியம், அதான் பெஞ்சு மேல நிக்க சொல்லுது.
எங்க ஏபிசிடி சொல்லுங்க.
ABCD F H L.
போயிட்டான். டேய் இது ஏன் பொண்டாட்டி பாவாடா?
அவுத்து கொடுங்க பிரதர்.
என்ன பிரதர் விளையாடுறீங்களா நீங்க? டேய் போடா.
என் மனவானில் சிறகை விரிக்கும் வண்ண பறவைகளே, என் கதையை கேட்டால் உந்தன் சிறகுகள் தன்னாய் மூடிக்கொள்ளும்.
எந்திரு, உட்காரு.
என் மனவானில் சிறகை
காசி வந்துட்டாப்பா. நான் இந்த ஒரு லைனை பாடிட்டாப்பா ராத்திரி பூரா தூங்குடாம பண்ணிட்டான். பிரதர், இது சரிப்பட்டு வர்றதா தெரியல. இனி இவனுக்கு ரூட்ல பூந்து அடிச்சா தான் சரியா வரும். ஆமா, பொதுவாக எம் மனசு தங்க ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்.
ஒரு போட்டின்னு வந்து விட்டா சிங்கம்.
அப்படி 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 ஏ அஜக்கு ஏ அலக்கு ஏ அஜக்கு ஏ அஜக்கு ஏ அலக்கு ஏ அஜக்கு ஏ அம்மான் ஏ அம்மான் ஏ அம்மான் ஏ அம்மான்.
பாத்தீங்களாம்மா, இவங்களை போய் பைத்தியம் இல்லைன்றீங்களே, எப்படி நம்பி இவங்களை வெளியே வர்றது?
கொஞ்சம் இருங்க டாக்டர், நான் என் பையன் கிட்ட பேசிக்கிறேன். டேய் சிவராமகிருஷ்ணா, இங்க வா.
அம்மா அம்மா, நல்ல வேளை வந்தம்மா. இன்னும் கொஞ்சம் நேரம் இங்க இருந்திருந்தேன் உண்மையிலே பைத்தியம் முடிச்சிருக்கோம்.
ஆமா மம்மி.
பாத்தீங்களா டாக்டர், என் புள்ள எவ்வளவு தெளிவா பேசுறான். அவனை போய் பைத்தியங்கிறீங்களே, முதல்ல அவனை வெளியில விடுங்க.
என்னது, அவர் மட்டும் வெளியே எடுக்கணுமா? அப்ப நான் உள்ள இருக்கணுமா? என்னமா நியாயம் இது?
வாய மூடுறா, எல்லாம் ஒன்னால வந்ததுதான்.
மம்மி, நான் இல்ல, அதான் உங்க பின்னால் நிக்குதா ஒரு பண்ணி, அதான் ராத்திரி பூரா தலையில சாம்பல் போட்டு தெரு தெருவா ஓடிச்சு.
டாக்டர், இவரை மட்டும் வெளியே விடுங்க, அவரை விடவே விடாதீங்க. விட்டீங்க பல பேரை பைத்தியம் வைக்கிறவாரு.
டேய், விடுங்க, அவனை கொஞ்சம் கடிச்சு வச்சிடுறேன்.
ஐயோ டேய் சிவராமா, அவனை கொஞ்சம் புடிச்சு இழுடா. டாக்டர், அவன் இப்படித்தான் எதையாவது பண்ணிக்கிட்டு இருப்பான். நீங்க ரெண்டு பேருமே வெளியில விட்டுருங்க ப்ளீஸ்.
இந்த பாருமா, கையெழுத்து போட்டு வெளியே கூப்பிட்டு போங்க.
சரி,
நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா நீங்க தான் பொறுப்பு.
நான் பாத்துக்கிறேன் டாக்டர்.
அவங்க பொறுப்பேத்துக்குவாங்க.
ஆமா, நீங்க பண்றதெல்லாம் பண்ணுவீங்க, நாங்க பொறுப்படுத்திக்கணும். வாங்க டாக்டர், நான் கையெழுத்து போட்டு தரேன்.
டேய் பிரதர், எவனோ கேப்ல பாவாடை எவனாம்பா.